வணக்கம். உலகம் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். சென்னை இளைஞர் பேரவையின் 33வது விழா, திருவள்ளுவர் விழா, பொங்கல் திருநாள் விழா கொண்டாட இருக்கிறது. நன்மாறன் என்ற வழக்கறிஞர் அவர்களுடைய முயற்சி உழைப்பாலும் அவர்களுடைய குழாத்தாலும் நடத்தப்படுகின்ற பொங்கலுக்கு மறுநாள் நடத்தப்படுகின்ற அந்த திருவிழாவில் திருவள்ளுவருடைய மிகப்பேர் அளவான உருவங்கள் வரையப்பட்டு அரும்பாக்கம் அந்த பொது மேடையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நிற்க கொண்டாடப்படுகிற கொண்டாட்டம் பாராட்டுக்குரியது. அந்த இளைஞர்களை, நன்மாறன் தலைமையில் இயங்குகின்ற அந்த இளைஞர்களை பள்ளிக்கூடங்கள் தோறும் சொல்லிக் கொடுத்து அவர்களிடம் இருக்கின்ற திறமைகளை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து மேடையிலே கொட்டி பரிசுகளை பல்லாயிரம் ரூபாய்க்கு அவர்களுக்கு புத்தகங்களாக வழங்கி தமிழ் புத்தாண்டிலே புத்துணர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் என்னால் உடல் நலம் உயர்ந்த நிலையில் செல்வேன், இல்லை என்றால் செல்ல இயலாது. இந்த ஆண்டு ஒரு பெருங்குறை, நம்முடைய இயக்குனர் சேகர் அவர்கள் மிகப்பெரிய நகைச்சுவை படங்களையும் நற்கருத்து படங்களையும் தந்தவர். அவர் ஒவ்வொரு ஆண்டும் பல வேளைகள் எங்கிருந்தாலும் வந்து அந்த திருவள்ளுவர் சென்னை இளைஞர் பேரவையிலே கலந்து செய்வார். இந்த பெருங்குறை அன்னாருடைய ஆருயிர் அமைதியுற வேண்டுவோம். நானும் அந்த இளைஞர் பேரவையின் மீது அக்கறை உள்ளவன் என்ற முறையிலே அவருக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு நீதி அரசர் ராஜ இளங்கோ அவர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்ட இருக்கிறார்கள் என்பதும் ஒரு சிறப்பு. என்னுடைய தம்பி ஆவை மணியனும் அதில் முக்கியமான ஒரு உறுப்பினராக இருப்பார். ஒவ்வொரு ஆண்டும் அங்கு நான் என் உடல்நலம் இயன்ற போதெல்லாம் சென்று வருவது வழக்கம். இந்த ஆண்டு 33வது ஆண்டு திருவள்ளுவர் திருவிழாவில் சிறந்து விளங்க என் வாழ்த்துக்களை வழங்குகிறேன்.
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவர் வந்து சிறப்புரையாற்றுகின்ற அந்த சேர்த்தியை கண்டு மகிழ கண்கள் ஆயிரம் கொடுத்து வைத்திருக்கிற வேண்டும். வாழ்க அவர்கள் தமிழ் தொண்டு, வெல்க அவருடைய பணி, தொடர்க அந்த பணி காலத்தை கடந்து. நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக அக்கறையுள்ள ஆசான் செந்தமிழ் செழியன். நன்றி, வணக்கம்.